முப்பத்தி ஏழாம் பக்கம் அபிராமி அந்தாதி. தாரமற்கொன்றையும் சண்பகமாலையும் சாத்தும் தில்லை பூரணம் பாகத்தூமை மைந்தனே உலகேழும் பெற்ற சீரபிராமி அந்தாதி எப்பொழுதும் என் சிந்தையுள்ளே காரமர் மேனி கணபதியே நிற்க கட்டுரையே. உதிக்கின்ற செங்கதிர் உச்சித்திலகம் உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்கம் மாதுளம் போது மலர்கமலை உதிக்கின்ற விண்கொடி மின்கடி குங்குமத்தோயமென்ன விதிக்கின்ற மேனி அபிராமி என்ற விழுத்துணையே. துணையும் தொழும் தெய்வமும் பெற்ற தாயும் தூதிகளின் பனையும் கொழுந்தும் பதிகொண்ட வேலும் பனிமலம் பூசணையும் கரும்பும் இலையுமென் பாசாங்குசமும் கையில் அணையும் திரிபுரச் சுந்தரியாவது அறிந்தனமே. அறிந்தேன் எவரும் அறியாமலையை அறிந்து கொண்டு தெளிந்தேன் உனது திருவடிக்கே நிறுவே வெறுவி பிரிந்தேன். நின் அன்பர் பெருமை எண்ணாத கரும நெஞ்சத்தால் மறிந்தே விழும் நரகத்தூரவாய மனிதரையே. மனிதரும் தேவரும் மாயா முனிவரும் வந்து சென்னி புனிதரும் சேவடி கோமளமே கொன்றைவார் தலைமேல் பனிதரும் திங்களும் பாம்பும் பகிரதியும் படைத்த புனிதரும் நீயும் என் புத்தியில் என்னாலும் பொருதுகவே. பொருந்திய மோப்புரை செப்புரை செய்யும் குணமுடையால்
மன்னிய வஞ்சி மருங்குல் மனோன்மணி வாசடையும்
அருந்திய நஞ்சமுதாக்கிய அம்பி அம்புயமே
திருந்திய சுந்தரி அந்தரி பாதம்
சென்னியது உன் பொன் திருவடி தாமரை சிந்தையுள்ளே மன்னியது உன் திரு மந்திரம் சிந்துர வண்ண பெண்ணே முன்னிய நின் அடியாருடன் கூடிய முறை முறையே பண்ணியது என்றும் உந்தன் பரமாகம பத்தர் நீயே. தனியுரு மத்தி சுழலும் என்னாவி தளவிடத்தோர்
கதியுரு வண்ணம் கருது கண்டாய் கமலாலயனா.
மதியுருவேணி மகிழ்தனுமாலும் வணங்கி என்றும்
துதியுரு சேவடியாய் சிந்துரான சுந்தரியே.
சுந்தரி எந்தன் துணைவியன் பாசத் தொடரையெல்லாம் வந்தரி சிந்துர வண்ணத்தினால் மகிழன் தலைமேல் அந்தரி நீ அறியாத கண்ணிகே காரணத்தோ கந்தரி கைத்தலத்தால் மனத்தால் என் கருத்தனவே. கருத்தன எந்த கண்ண வண்ண கனகவெற்றி.
பெருந்தன பாடலும் பிள்ளைக்கு நல்கின பேரருள் போல்
திருத்தன பாலமும் மாலமும் கங்கை சிலையுமோ.
இருக்கி. முருகன மூரனும் நீயமுமே வந்து முன் நிற்கவே.
நின்றும் இருந்தும் கிடந்தும் நடந்தும் நினைப்பது உன்னை என்றும் வணங்குவது உன் மனத்தால் எழுதாமறையும் ஒன்றும் அரும் பொருளே அருளே உமையே இமையற்று அன்பும் பிறந்தவளே அடியார் முன்னில் ஆனந்தமே. ஆனந்தமாயன் அறிவாய் நிறைந்த அமுதமுமாய்
ஆனந்தமான வடிவுடையார் மறை நான்கினுக்கும்
தானந்தமான தரணாம் என்ற தவள நிறம்
ஆனந்தமான தாயபிரான் முடி கண்ணியதே.
கண்ணியது உன் புகழ் கற்பது உன் நாமம் கசிந்து பத்தியே பண்ணியது நின் திருப்பாதாம் புயத்தால் பகலிரவாம் நன்னியது உந்தன் நயந்தோர் வகையற்று நான் முன் செய்த புண்ணியம் ஏது என்னம்மே புவியேழையும் பூத்தவளே பூத்தவளே புவனம் பதினான்கையும் பூத்தவனோ
காத்தவளே பின் கரந்தவளே கரை கண்டனுக்கே
பூத்தவளே மூன்று மூவா முகுந்தற்கு இளையவளே.
மாத்தவளே உன்னை அன்றி மற்றோர் தெய்வம் வந்திப்பதே.
தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வடியா மனம் தரும் தெய்வ வடிவும் தரும் நெஞ்சினில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லனை எல்லாம் தரும் அன்னவர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலான் அபிராமி கடை கண்களே. ஆத்தாளை எங்கள் அபிராம வல்லியை அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம் பூமுகத்தாளை புவியளக்க காத்தாளை அங்கை பாசாங்குசம் கொண்டு அங்கே சேர்த்தாளை முக்கணியை தொழுவார்க்கு ஒரு தீங்கில்லையே. வெற்றிவேல் முருகனுக்கு. கல்வியும் குறையாத வயதுமோர் கபடுவாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கடுப்பிணியில்லாத உடலும் சலியாத மனமோ அன்பு அகலாத மனைவியும் தவறாத சந்தானமோ தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் கொடையாத நிதியமும் கோணாத கோடுமோர் துன்பமில்லாத வாழ்வும் துய்யனின் பாதத்தில் அன்பும் உதவி பெரிய தொண்டரோடு கூட்டு கண்டாய் அலையாளி அருதுயலும் மாயனது தங்கையே ஆதிக்கடவூரின் வாழ்வே. அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாமி அபிராமியே. தங்க நிற குணத்தோடு எனக்கு தைரியமும் தருகின்ற தமிழ் செல்வி போற்றி போற்றி. தரணியில் புகழ் காண வரமளிக்கும் சுந்தரியாம் தாமரைப்பூ மாது போற்றி. மங்கையர்க்கு மாடைகளும் மன்னவர்க்கு வேடைகளும் மகிழ்ந்தளிக்கும் அரசி போற்றி. மாதரசி உண்ணாமுலை அழகு சிவகாமி மங்கை மீனாட்சி போற்றி. பொங்கி வரும் துயரத்தை பொடியாக்க வரும் அன்னபூரணி கல்யாணி போற்றி. யோகமுடன் வாழ்வு தரும் பூங்கொடியாம் புனித உமாபதி போற்றி. மங்களங்கள் அனைத்தும் எங்களது வீடு தேடி வர மாதரசி கூட்டி வருவாய் அம்மா வைத்தீஸ்வரன் கோவில் வளர்த்தையல் நாயகியே வளம் காண வைக்கும் உமையே. நம பார்வதி பதையே. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, பாலதண்டாயுதபாணிக்கு, திருப்படி வேலவனுக்கு அரோகரா.
திருநின்ற செம்மையே செம்மையார் கொண்ட திருநாவுக்கரையன் அடியார்க்கு மணியே, திருநம்பி குலசேகரன் அடியார்க்கு மணியே, பெருமிழலை ஒருவர் பேரார்க்கு மணியே. அடியார்க்கு மணியே மொழி புணர்ந்து சாத்தமங்கை நீல நகரடியே. நம்பி நபி நம்பி அடியார்க்கும் அடியே ஆரூரனாரோடு நம்பியாடு காடே. வம்பராவரி வண்டு மலர்நார மலரோ அது மலர் கொன்றையான் அடியதார் தேனா எம்பிரான் சம்பந்தன் அடியார்க்கும் அடியே ஏ ஏ கொண்டை காமன் அடியார்க்கும் அடியே.
மூலன் அடியார்க்கும் அடியே, நாட்டமிகு தம்பிக்கும் மூக்கர்க்கும் அடியே, அம்பலம் சோமாசி மாறனுக்கும் அடியே, ஆரூரன் ஆரூரில் அம்மானு காளே.
கொண்ட வனமுள்ளைகள் உமை பங்கம் கொள்ளலே மரவாறு கள்ளிருந்த சாக்கியர்க்கு மடையே சீர்கொண்ட புகழ் திருப்புலிக்கு மடையே செங்காட்டங்குடி மேய திருகொண்டகடியே.
அடியே கடல்வாய் அடியார்க்கும் அடியே,
ஆர்கொண்ட வேலோட்ட கலந்தே மடையே
ஆரூரன் ஆரூரில் அம்மானு காளே.
பொய்யடிமையில்லாத புலவது மலையே புலிகரவு தொங்கிய புகழ் சோழ கலியே மெய்யனை அமர செய்ய முனையரைய கலியே இரு சொல்வனாக அறிவகலியே.
கைதடித்த வரிசையெல்லாம் கலிக்கம்பன் கலியன் கழசக்தி மறைந்ததை அடியார்க்கும் அடியே, ஐயடிகள் பாடவர்க்கும் அடியார்க்கும் அடியே, ஆரூரன் ஆரூரில் அம்மானு காளே.
ஐயடிக பாடவர் நடியார்க்கு மடியே ஆரோரன் ஆரோரிளம் மாடு காலே கரை கண்ட கலடியே காத்துக் கொண்டிருந்த கனவுள்ள நம்பிக்கை காரிக்கு மடியே எரிகொண்ட கண்டையானில் என்ற என்ற நெடுமாறனடியார்க்கு மடியே.
கொண்ட செம்பவளம் இருளகற்றும் ஜோதி பொன்மயிலை வாயிலான் அடியார்க்கும் அடியே, அரை கொண்ட வேல் நம்பி முனையர் மகளையே, ஆரூரன் ஆரூரில் அம்மானு காளே.
கடல் சூழ்ந்த உலகெல்லாம் காக்கின்ற பெருமான் தாரவர் மலர்கின்ற அடியார்கள் மலையே மடுகோல வாழ்நங்கை தந்து மண்ணானம் திருத்துணைதன் அடியார்கள் மலையே.
புடைசூழ்ந்த துளியதன் மேல் அறவாட ஆடி பொன்னடிக்கே மன வைத்த புகழ் துணைக்கும் அடியே,
அழகோட நம்பி
அடியே, ஆரூரன் ஆரூரில் அம்மானு காளே.
பத்தராய் பணிவார்கள் எல்லார்கள் மடியே பரமனையே பாடுவார் அடியார்கள் மலையே செத்தத்தை சிவத்தாலை வைத்தார்கள் மடியே திருவாரூர் பிறந்தார்கள் எல்லார்கள் மடியே.
முப்போது திருமேனி தீண்டுவார்கடியே, முழுநீர் பூசிய முனிவர்க்கு மணியே, அப்பாது மணி சாத்த அடியார்க்கு மணியே, ஆரூரன்
மண்ணீது மறைநாவன் நின்ற ஒரு கோசை வரிவளைய மாணிக்க நேசனுக்கு மணியே தென்னவனை உலகான தென்னை மாகதியே திருநீலகண்ட திருப்பாட நகரியே
என்னவன் அமரனடியே அலைகின்ற சடையன் இசைஞானி மாதவன் திருநாவலூர் அன்னவனவாரூர் அடிமையேறுவார் ஆரூரில் அம்மானை கண்பரவாரே.
அன்னவனமாரோர் அடிமையேறுவார் ஆரூரில் அம்மானை கண்பரவாரே.
செய்தாலும் பிழை ஏது செய்தாலும் ஏழையேனுக்கிறங்கி தீரு புரியாத தெய்வமே. ஏது பிழை செய்தாலும் பிழை ஏது செய்தாலும் ஏழையேனுக்கிறங்கி தீரு புரியாத தெய்வமே. நீதி தழைக்கின்ற போரூர் தனி முதலே, நீதி தழைக்கின்ற திருப்போரூர் தனி முதலே, நாயேன் பிழைக்கின்றவா நீ பேசு. முருகா முருகா முருகா, நீ எல்லாம் தெய்வம் இல்லை எனது நெஞ்சே நீ வாழும் எல்லை முருகா. தாயாகி அன்பு பாலூட்டி வளர்த்தாய், தந்தையாய் நின்று சிந்தை கவர்ந்தாய், குருவாகி எனக்கு நல்லிசை தந்தாய்.
குருவாகி எனக்கு நல்லிசை தந்தாய்.
திருவேணி என்றும் என் உள்ளம் நிறைந்தாய், நாயே நாடும் நல்லவனாக்க ஓயாது ஒழியாது உன்னருள் தந்தாய்.
நீ அல்லால் தெய்வம் இல்லை எனது நெஞ்சே நீ வாழும் எல்லை முருகா, நீ அல்லால் தெய்வம் இல்லை. வாயாரப்பாடி வாயாரப்பாடி மனமார நினைந்து வணங்கிடவே எந்தன் வாழ்நாளில் இன்பம். வாயாரப்பாடி தூயா முருகா மாயோன் மருகா, உன்னை தொழுவதொன்றே இங்கு யான் பெற்ற இன்பம். நீ அல்லால் தெய்வம் இல்லை எனது நெஞ்சே நீ வாழும் எல்லை முருகா, நீ அல்லால் தெய்வம் இல்லை. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, பாலதண்டாயுதபாணிக்கு, செந்தில்வடி வேலவனுக்கு, திருச்செந்தூர் ஆண்டவனுக்கு அரோகரா. வான்முகில் கடையாத கல்வியும் குறையாத வயதுமோர் கபடுவாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கடுப்பிணி இல்லாத உடலும் சலியாத மனமோ அன்பு அகலாத மனைவியும் தவறாத சந்தானமோ தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோடுமோர் துன்பமில்லாத வாழ்வும் துய்யனின் பாதத்தில் அன்பும் உதவி பெரிய தொண்டரோடு கூட்டு கண்டாய் அலையாளி அருதுயலும் மாயனது தங்கையே ஆதிக்கடவூரின் வாழ்வே அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாமி அபிராமியே.
தங்க நிறகுணத்தோடு எனக்கு தைரியமும் தருகின்ற தமிழ் செல்வி போற்றி போற்றி. தரணியில் புகழ் காண வரமளிக்கும் சுந்தரியாம் தாமரைப்பூ மாது போற்றி. மங்கையர்க்கு மாலைகளும் மன்னவர்க்கு வேலைகளும் மகிழ்ந்தளிக்கும் அரசி போற்றி. மாதரசி உண்ணாமுலை அழகு சிவகாமி மங்கை மீனாட்சி போற்றி. பொங்கி வரும் துயரத்தை பொடியாக்க வரும் அன்னபூரணி கல்யாணி போற்றி. யோகமுடன் வாழ்வு தரும் பூங்கொடியாம் புனித உமாபதி போற்றி. மங்களங்கள் அனைத்தும் எங்களது வீடு தேடி வர மாதரசி குட்டி வருவாய் அம்மா வைத்தீஸ்வரன் கோவில் வளர்த்தையல் நாயகியே வளம் காண வைக்கும் உமையே. நம பார்வதி பதையே. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, என் பாலதண்டாயுதபாணிக்கு, செந்தில்படி வேலவனுக்கு அரோகரா. நம பார்வதி பதையே. ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி. ஆலிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி. வாலி திருநாவலூர் வன் தொண்டர் பதம் போற்றி. ஊழி மலித்திருவாத ஊரார் திருத்தால் போற்றி. சைவத்தின் மேல் சமயம் வேறு.